Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம 10th standard maths வந்து இப்போ நம்ம ஒன்று போடலாம். ஸோ இது வந்து மேட்ரிக்ஸ், இது ரொம்ப சிம்பிள். இது வந்து மேட்ரிசஸ் வந்து எப்படி போடணுன்றத ஒரு ஐடியா வந்து நான் கொடுக்குறேன். ரொம்ப சிம்பிள். என் பேர் லதா. நான் பிஎஸ்சி மேக்ஸ் எம்சிசியில் படிச்சிருக்கேன். எம்பிஏ ஹெச்ஆர் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில். மேக்ஸ் வந்து ரொம்ப ஈஸியஸ்ட்டு ஒரு சப்ஜெக்ட்ஸு. மேக்ஸை மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் லைஃப்பில் இருக்கான்றத I am not even imagine. ஏன்னா மேக்ஸ்னாலே பியூட்டி தான், மேக்ஸ்னாலே சந்தோஷம்தான். ஏன்னா it is the feeling is out of the world. மேக்ஸை போடும்போது நம்மளுடைய ஃபீலிங்ஸ் வந்து நம்மளால் it is uncontrollable. அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பினஸை கொடுக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு கணக்கை நல்லா புரிய வைங்க, சொல்லிக் கொடுங்க. கண்டிப்பாக பொறுமையாக சொல்லி கொடுத்தோன்னா சில குழந்தைங்க வந்து மேக்ஸ்னாலே அலறாங்க, மேக்ஸ்னாலே பயப்படுறாங்க. அந்த மாதிரிலாம் பயம் எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். The thing is understanding the concept. So understanding the concept is the most important thing when we doing the sum. அதனால் அந்த கான்செப்டை மட்டும் நல்லா தெளிவாக குழந்தைங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா they can solve anything. எதை வேணால் அவங்களால சால்வ் பண்ண முடியும். So the first thing is the concept, understanding the concept. At the same time, when we are doing the problems, there are some steps should be wrong. It might be happen. So that time we should have the confidence to solve the problems again. So we should not give up. நாம ப்ராப்ளம்ஸை தப்பாக போட்டாலும் கூட நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த ப்ராப்ளம்ஸை கிளியர் பண்ண நாம் ட்ரை பண்ணணும். நிச்சயமாக அதை நம்மளால் சால்வ் பண்ண முடியும். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு மேட்ரிக்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். If A is equal to, உள்ளே வரப்போறியா? இங்கேயா? ஆ ஆ சரி சரி சரிம்மா. If A is equal to, நான் வழிவிட வேண்டாம் இல்லையா, நீ அங்கேயே கொடுத்துருவ இல்லையா? சரிம்மா. If A is equal to, இப்போ நம்ம ஒரு மேட்ரிக்ஸை தான் பார்க்க போகிறோம். A matrix, B matrix, C மேட்ரிக்ஸ்னு கொடுத்துருக்காங்க. So compute the following 3A plus 2B minus C. A, B, C matrix தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. நம்மளை வேல்யூ வந்து கம்ப்யூட் பண்ண சொல்லியிருக்காங்க. 3A plus 2B minus C. Let us do the Let us do the sum. Example 3.66. A is equal to matrix 183. Matrix எப்பவுமே இப்படி தான் போடணும். 183. Then 350, 350. நீங்கள் வந்து கிளியராக தனித்தனியாக எழுதுனா மட்டும்தான் you can do the calculations. ஏன்னா இங்கே 3 ஆல் இப்போ நம்ம மல்டிப்ளை பண்ணணும். ஸோ இப்போ நீங்கள் சின்ன சின்னதாக எழுதுனீங்கன்னா ரொம்ப கன்ஃபியூஸ்ட் ஆகிடும் கணக்கை போடும்போது. அதனால் கொஞ்சம் தெளிவாக இருந்தால் கூட தள்ளி தள்ளி பொறுமையாக எழுதுங்க, கண்டிப்பாக கரெக்டாக வரும். ஏன்னா even the small mistakes makes the entire problem collapsed. சின்ன ஒரு மிஸ்டேக்கை நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல if we do at the initial stages, steps of problems, it will affect the entire solution of the problem. So நம்ம அந்த இனிஷியல் ஸ்டேஜஸில் கூட நம்ம தப்பு பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த கால்குலேஷன்ஸை எண்ட் ஆஃப் the problem வரைக்கும் சொல்யூஷனை நம்ம கரெக்டாக கொண்டு வர முடியும். So we should be careful each and every step while we are doing the problem, clearing the problems. So இப்போ நம்ம சொல்லிட்டேன் 350. நெக்ஸ்ட் வந்து 876, 876. இது வந்து ஏவோட வேல்யூ. அடுத்து பி கொடுத்துருக்காங்க. பியோட வேல்யூ, பியோட 8 minus 6 minus 4, 8 minus 6 minus 4, 2 11 minus 3, 2 11 minus 3, 0 1 5. இது வந்து பியோட வேல்யூ. இப்போ சியோட வேல்யூ என்னன்னா matrix C matrix 5 3 0 5 3 0 minus 1 minus 7 2 minus 1 minus 7 2 1 4 3 1 4 3. இதான் மேட்ரிக்ஸ். கணக்கு என்ன நம்ம கம்ப்யூட் பண்ணணும்னா 3a plus 2b minus c compute பண்ணணும். இப்போ நம்ம 3aவை கம்ப்யூட் பண்ணணும். இப்போ இந்த 3aவை நான் இங்கே எழுதுறேன். இது எல்லாமே இந்த மேட்ரிக்ஸை வந்து ஏ மேட்ரிக்ஸை 3ஆல் ஒவ்வொரு எலிமெண்ட்ஸ் ரோ அண்ட் காலத்தை 3ஆல் நம்ம இப்போ மல்டிப்ளை பண்ணணும். அப்போது 3a இதை அழிச்சிடுறேன். 3a is equal to ஆன்சர் நான் இங்கே எழுதுகிறேன். 1 into 3 3, 8 3s are 24, 3 3s are 9. அடுத்து 3 3s are 9, 3 5s are 15, 3 into 0 0, 3 8s are 24, 3 7s are 21, 3 6 are 18. இது வந்து 3A. அடுத்து B, B வந்து 2B. அந்த 2Bயை நான் இங்கே எழுதிக்கிறேன். இது பியோட வேல்யூ. இந்த பியை வந்து 2வால் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ நான் 2B multiply பண்ண 2 8s are 16, 2 6 are minus 12, 2 minus 8, 2 2s are 4, 2 11s are 22, 2 3s are minus 6. இது வந்து மைனஸ் 8. மைனஸாக ஒழுங்காக போடணும். 0வால் மல்டிப்ளை பண்ணால் 0, 2 2 5s are 10. இதுதான் வந்து 2B. Next C வந்து இந்த சியில் இருக்கிறத ஃபுல்லாகவே நம்ம மைனஸாக மாற்றிக்கணும். ஏன்னா மைனஸ் சி கொடுத்துருக்காங்க இல்லையா, மைனஸாக மாற்றிக்கணும். அப்போ இங்கே -5 -3, இந்த 0 மைனஸ் இன்ட்டு மைனஸ் இங்கே ப்ளஸ் ஆகிடும். அதனால் இங்கே +1, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், அதனால் இங்கே +7, இங்கே -2. அடுத்து இங்கே -1 -4, அடுத்து இங்கே -3. அப்போது இங்கே 3A matrix, 2A matrix, minus C matrix. இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணணும். ஸோ சிம்பிளாக இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 3 16 minus 5 3 3 16 3 16 19, 19 minus 5 minus 14, இங்கே 14. அடுத்து இங்கே 24ல் மைனஸ் 12 போச்சுன்னா 12, 12லேருந்து மைனஸ் போச்சுன்னா மைனஸ் 3 போச்சுன்னா 9. நெக்ஸ்ட்டு வந்து 9 மைனஸ் 8னா 1, இங்கே 0, இங்கே 1. நெக்ஸ்ட்டு வந்து 9 9 ப்ளஸ் 4 13, 13ல் 1 14. நெக்ஸ்ட்டு 15 22, 15 22 வந்து 37, 37 7 44. நெக்ஸ்ட்டு 0, இங்கே மைனஸ் 6, மைனஸ் 6 மைனஸ் 2 மைனஸ் 8. நெக்ஸ்ட் இங்கே 24 0 மைனஸ் 1 23. அதுக்கு அடுத்து 21 2 23, 23லேருந்து மைனஸ் 4 போச்சுன்னா 19. அதுக்கப்புறம் இங்கே 18 10 28, 28லேருந்து 3 போச்சுன்னா 25.
இதுதான் இங்கே மேட்ரிக்ஸ். இங்கே நம்ம கால்குலேஷன்ஸ் பண்ணி இங்கே போட்டிருக்கோம். 14 9 1, 14 44 minus 8, 23 19 25 கரெக்டாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து மேட்ரிக்ஸு. ஸோ இதில் வந்து நம்ம என்னென்னா, இது ரொம்ப சிம்பிளான ஒரு கால்குலேஷன்ஸு. ஆனால் இந்த கால்குலேஷன்ஸை நம்ம ரொம்ப தெளிவாக போட்டோன்னா நிச்சயமாக நாம் இந்த மேட்ரிக்ஸ் கால்குலேஷன் மட்டும் இல்லை, எந்த ஒரு கால்குலேஷன்ஸ் கொடுத்தாலும் நம்மளால் அந்த ப்ராப்ளமை எந்த ஒரு மிஸ்டேக்ஸும் இல்லாமல் 100% சொல்யூஷன் கரெக்டான ஒரு ஆன்சருக்கு கொண்டு வர முடியும். மேக்ஸில் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், each and every step you have to be so conscious, careful while doing the solution part. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நிச்சயமாக நீங்களும் கேர்ஃபுல்லாக பண்ணிங்கன்னா, ரொம்ப டெடிக்கேட்டடாக எங்கே வந்து டிஸ்ட்ராக்டும் ஆகாமல் பண்ணிங்கன்னா you can achieve centum. Thank you friends. தொடர்ந்து படிங்க. படிப்பால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். நிச்சயமாக யார் கைவிட்டாலும் நம்ம படித்த படிப்பு என்றைக்குமே நம்மளை கைவிடாது. தொடர்ந்து படிங்க. படிப்பு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும், நம்பிக்கையை கொடுக்கும், எல்லார் மத்தியிலையும் உங்களுக்கு ஒரு மரியாதையை கொடுக்கும். So you will be recognised by world through your education only. So this is the thing I do want to share with you friends. So education is the most powerful weapon. It should be acquired by all. So thank you. Have a great day. This is Latha friends, BSc Maths in MCC, Madras Christian College and MBA Master of Business Administration in Madras University. Thank you. Have a great day.